ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த oldbook, அதாவது eleventh oldbook இலக்கண பயிற்சி வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போட்டுட்டு பாருங்கள். Eleventh standard oldbook உரைநடை பகுதி இயல் ஒன்று, அதில் உள்ள இலக்கண பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தேவையான இடங்களில் வல்லின மெய்களை இட்டு எழுதுக. இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எந்த இடத்துல எல்லாம் வல்லினம் மிகும், எந்த இடத்துல எல்லாம் வல்லினம் மிகாது, என்ன காரணத்தினால வல்லினம் மிகுது, என்ன காரணத்தினால வல்லினம் மிகாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிலவை பிடித்து சில கரைகள் துடைத்து குறுமுறுவல் பதித்த முகம். இப்போ வந்து நிலவை, இந்த வையை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இவ்வு ப்ளஸ் ஐ வருது. அப்போ ஈற்றெழுத்து உயிர உயிரெழுத்தாக இருந்து வருமொழி எழுத்து, அந்த முதல் எழுத்து வந்து க ச த ப, இந்த நான்கு எழுத்துல ஏதாவது ஒன்று வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதான் வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும். அப்போ இந்த ஈற்றெழுத்து, இந்த வையை பிரிக்கும் போது இவ்வு ப்ளஸ் ஐ, ஐங்கிறது என்ன எழுத்து? உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து முன்னாடி இங்கே இது வந்து வல்லின எழுத்து பி அப்படின்னு வந்திருக்கு. அந்த மாதிரி வரும்போது அந்த காசா தாபா வந்து மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இப்பு வரும். அடுத்து பாருங்க, பிடித்து, அந்த இடத்துல இச்சு வரும். ஏன் அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம், அதாவது இத்துங்கிறது வல்லின மெய்யெழுத்து, அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது கு சு து பு டு ரு இதான் வந்து குற்றெழுதுன்னு குற்றியலுகர எழுத்துக்கள். அப்போ வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது உங்களுக்கு வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது இந்த இடத்துல சில இக்கு வரலாமே அப்படின்னு கேட்கலாம். பல, சில இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. பலங்கிற சொல்லுக்கு முன்னாடியும் சிலங்கிற சொல்லுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. அடுத்தது வந்து துடைத்து, இதுவும் வந்து வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். ஓகேவா? அப்போ வந்து நிலவை பிடித்து சில கரைகள் துடைத்து குறுமுறுவல் பதித்த முகம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கொல்லை, இந்த லையை வந்து பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஐ. அப்போ ஈற்றெழுத்து உயிரெழுத்தாக வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்து கா ச கா எழுத்தாக வந்திருக்கு. அப்போ அந்த கா ச த ப இந்த நாலு எழுத்துல ஏதாவது ஒன்று வரணும். வந்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வல்லினம் மிகும். இப்போ இயல்பினும் விதியினும் என்ற உயிர் முன் காசா தப மிகும். அடுத்தது வந்து வெண்ணிலா பந்து.
இப்போ இந்த வெண்ணிலாவை பிரிச்சிங்க அப்படின்னா எப்படி வரும்? வெண்மை ப்ளஸ் நிலான்னு வரும். அப்போ இந்த நிலாங்கிற நீ அப்படிங்கிறது தனிக்குறில். தனிக்குறிலை அடுத்து ஆகார எழுத்து வந்தால், ஆகார எழுத்து வரும்போது உங்களுக்கு, அதாவது இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் ஆ, ஆகார எழுத்து வரும்போது உங்களுக்கு அங்கே வல்லினம் மிகும். அப்போ வெண்ணிலா பந்து, ஆகார எழுத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்போ இப்பு வரும். அடுத்து பாருங்க, இப்போ இந்த இடத்துல ரெண்டு இடத்துல இப்பு வரும். கொல்லை கிணற்றிலே வெண்ணிலா பந்து. அடுத்து எள்ளு செடியிலே வெள்ளை பூ பூத்தது. இந்த லூவை பிரிங்க, இல் ப்ளஸ் ஊ. அப்போ உயிரெழுத்து முன்னாடி சா வந்து இருக்குது, அப்போ இச்சு வல்லினம் மிகும். அடுத்தது வெள்ளை லையை பிரிங்க, இல் ப்ளஸ் ஐ. அப்போ உயிரெழுத்து முன்னாடி பா வந்திருக்கு, அப்போ வந்து வல்லினம் மிகும். அப்போ எள்ளு செடியிலே வெள்ளை பூ பூத்தது. அடுத்து பெட்டி கடையிலே வெற்றிலைக்கு சுண்ணாம்பு கேட்டு வா. இப்போ இந்த டீயை வந்து பிரிங்க, இட்டு ப்ளஸ் இ. இப்போ உயிரெழுத்து முன்னாடி கா வந்திருக்கு, வல்லினம் மிகுந்திருக்கு. அதே சமயம் உயிர் முன் எல்லா இடத்துலையும் மிகாது, ஒரு சில ஒரு சில இடத்துல மிகும், ஒரு சில இடத்துல மிகாது. இப்போ அடுத்தது பார்க்கலாம் பாருங்க. இப்போ வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து வெற்றிலைக்கு கூ வந்திருக்கா, அப்போ நான்காம் வேற்றுமை விரி, நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். அப்போ வந்து வெற்றிலைக்கு சுண்ணாம்பு, இந்த இடத்துல இக்கு வரல. இப்போ அந்த பூவை பிரித்தோம்னா இப்பு ப்ளஸ் ஊ. அப்போ உயிரெழுத்து முன்னாடி காசா வந்தால் மிகும் தானே சொன்னீங்கன்னு கேட்கலாம் நீங்கள். ஆனால் இந்த சுண்ணாம்புங்கிறது மென்தொடர் குற்றியலுகரத்தில் வரும். அதாவது இம்மு வந்து என்ன எழுத்து? மெல்லின மெய் எழுத்து. அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது அது மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. அதை தான் வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசாதப மிகும். ஒரு சில இடங்களில் மிகும். இந்த மாதிரி இப்போ இந்த இடத்துல மிகலை. ஏன் அப்படின்னா அது மென்தொடர் குற்றியலுகரமாக போரி போயிடுது. அப்போ வந்து நீங்கள் வந்து இப்பு ப்ளஸ் ஊன்னு போட்டுட்டு இங்கே கா வந்திருக்கு, அப்போ நான் இங்கே வந்து இக்கு போடுறேன்னு போடக்கூடாது. இப்போ மென்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகாது, அதையும் பார்த்துக்கணும் நம்ம. அடுத்து வந்து மரக்கடை, ராவை பிரித்தோம்னா இரு ப்ளஸ் அ, அப்போ வந்து கா வந்திருக்கு, வல்லினம் மிகும். இயல்பினும் நின் உயிர் விதியினும் நின்ற உயிர் முன் காசாதப மிகும். அடுத்தது இந்த டையை வந்து இட்டு ப்ளஸ் ஐன்னு பிரிச்சிங்கன்னா ஐ உயிரெழுத்து முன்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி தான் இதுவும் இலை, இலைப்புலி, அதாவது வந்து அந்த மரத்தை வந்து இளைக்கிற உளி, அதுதான் வந்து இலைப்புலி அப்படின்னு சேர்த்து சொல்கிறாங்க. இளைக்கிற உளி, இலைப்புலி. இந்த இடத்துலையும் வந்து இல்லை லீயை பிரிச்சிங்கன்னா இல் ப்ளஸ் இ, அப்போ வந்து உங்களுக்கு உயிரெழுத்து வந்திருக்கு, இந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். அப்போ மரக்கடை பக்கம் போகாதே இலைப்புலி தூசி ஒவ்வாது. ஓகேவா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எதுவும் வந்து சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் காணும் பிழைகளை திருத்தி எழுதுக. இப்போ இந்த ரகர லகர வேறுபாடு, ரகர றகர வேறுபாடு, அதை வச்சு நம்ம வந்து இதை பிழை திருத்தம் செய்யணும். பேருந்து இந்த இடத்துல பாருங்க, நிறுத்தும் இடத்தில் இந்த ரா ரூ வந்து இந்த ரூ வரணும். நிறுத்தும் இடத்தில் பள்ளிக்கூடம் இருக்கிறது, இந்த இல் வரணும், பள்ளிக்கூடம் இருக்கிறது. அடுத்தது பாருங்க, இன்றும் நம் நாட்டில் இந்த பெருவாரியானங்கிறது தப்பு. பெருவாரியான மக்கள்ங்கிறது இந்த இந்த இல் கொடுத்துருக்காங்க. மக்கள் உள்ளார்களே, இந்த இந்த லே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த லே தான் வரும், உள்ளார்களே. அடுத்தது ஏரிகளில் இந்த ரீ வரும். ஏரிகளில் மழை நீர் சேமித்தால், இந்த இல் மழை நீர் சேமிக்கிறதுங்கிறது இது வந்து அவள் சேமித்தால் அப்படிங்கையில தான் இந்த இல் நம்ம வந்து சேமிக்கிறது. சேமித்தால் கிணறுகளில் ரூ இந்த ரூ கிணறுகளில் நீர் வற்றாது. அடுத்தது ஆலமரத்தின் இதெல்லாம் விழுதினை இந்த ழு பாம்பென்று குரங்கு ரா இந்த ரா அஞ்சியது. அடுத்தது கொஞ்சம், இது வெந்நீ, வெந்நீருங்கிறது தான் வெந்நீர்னு கொடுத்துருக்காங்க. வெந்நீர் இந்த இன்னு பார்த்துக்கிங்க. வெந்நீர் வைத்து தந்தால் எண்ணெய், எண்ணெய்னு கொடுத்துருக்காங்க. எண்ணெய் தேய்த்து கொள்வேன், இந்த இல்ல பாருங்க, இந்த இல் மாற்றிக்கிங்க, தேய்த்து கொள்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயல் ஒன்றில் இது ரெண்டும் தான் இருக்குது. ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு வேறு ஏதேனும் கடினமான டாபிக்ஸ், அதாவது தமிழ் இலக்கணத்தில் வேறு ஏதாவது கடினமான டாபிக்ஸ் இருந்ததுனாலும் சொல்லுங்கள், அந்த டாபிக் ரிலேட்டடாக வந்து வீடியோ போடலாம். ஓகே, வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.